இன்றைய தினம் பாண்டியன் ஸ்டோர் சீரியலை வந்து பார்த்தீங்கன்னா சக்திவேல் ராஜியை பார்த்து உனக்கு நானும் அண்ணனும் ஒரு பையனை பார்த்து நிச்சயதார்த்தம் பண்ணினோம், நினைவில் இருக்கா என்று கேட்கிறார். அதை கேட்ட ராஜி எதுவுமே கதைக்காமல் அமைதியாக இருக்கிறார். பிறகு வந்து காந்திமதி சக்திவேலை பார்த்து இப்போ எதுக்கு சம்பந்தம் இல்லாத கதையை கதைச்சிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதை தொடர்ந்து கோமதி சக்திவேலை பார்த்து நான் இந்த வீட்டுக்கு வந்தது உங்களுக்கு பிடிக்கல, இப்போ நாங்களே சம்மந்திகள் ஆகிட்டோம்னு சொல்கிறார். அதை கேட்ட முத்துவேல் எதுவுமே கதைக்காமல் சிரித்து கொண்டிருக்கிறார். அதனை அடுத்து சக்திவேல் கதிர் ராஜி கல்யாணம் செய்திருக்க கூடாது என்கிறார். பிறகு காந்திமதி சக்திவேலை கொஞ்ச நேரம் அமைதியாக இருக்க சொல்கிறார். அதை கேட்ட ராஜி நான் இப்போ சந்தோஷமா இருக்கணும்னு சொல்கிறார். பிறகு சக்திவேல் நீ நல்லா இருக்கிற என்று நினைச்சிட்டு இருக்கன்னு சொல்கிறார். மேலும் நீ பண்ண தப்பால குமாருக்கு இன்னும் கல்யாணம் நடக்கலை என்று ராஜியை பார்த்து சொல்கிறார். அதை தொடர்ந்து காந்திமதி சக்திவேல் கிட்ட நீ இங்கே வந்ததுக்கு வராமலே இருந்திருக்கலாம்னு சொல்கிறார். பிறகு பழனி அண்ணா நீ வேணுமென்று இதெல்லாம் வந்து செய்து கொண்டிருக்கிறன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து பாண்டியன் கடைக்கு போயிட்டு வாரான் என்று சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புகிறார். பிறகு சக்திவேல் கதிரை பார்த்து கேடு கெட்ட ஜென்மம் என்று சொல்லி பேசுகிறார். அதை கேட்ட கோமதி இப்படியெல்லாம் பேசாதன்னு சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.